ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கான தக்காளி வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். வெங்காயமும் வந்து நாலு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதையும் இந்த மாதிரி நீள் வாக்கில் நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி சாதம் செய்கிறப்ப தக்காளியை வதக்கி சேர்க்கறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிட்டால் பசங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். என் பையனுக்கு சுத்தமாக தக்காளியே பிடிக்காது. அதனால தான் நான் இந்த மாதிரி அரைச்சி ஒரு தடவை ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டை இந்த மாதிரி நைஸாக தட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ தாளிக்கிறதுக்காக குக்கரை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்ச பிறகு பட்டை ஏலக்காவையும் சேர்த்துக்கிட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்குங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். நான் ஸ்பீடு வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்குற மாதிரி இருக்குது. இது வதங்குறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போது இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்குறதா இருந்தால் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இது இந்த மாதிரி கைவிடாமல் எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி சேர்த்த பிறகு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிட்டு நம்ம காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இதில் மிளகாய்த்தூளை சேர்த்த பிறகு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிசியை நீங்கள் கழுவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் இதில் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதுவரையும் இதில் தண்ணியே சேர்க்கலை. நம்ம தக்காளி அரைச்ச தண்ணியில் தான் இது வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போது தேவையான அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்த மிக்சி ஜாரவே கழுவி தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருந்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க.
இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம குக்கரை மூடிடலாம். மூணு விசில் வந்த பிறகு நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம விசில்லாம் அடங்கிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை திறக்கலாம். இப்போது சாதம் நல்லா வெந்திருக்கு. இது தண்ணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அடுப்பு சிம்மில் வச்சு எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. நான் தாளிக்கிறப்பவே உப்பு போட மறந்துட்டேன். அதனால் இப்போது தேவையான அளவுக்கு உப்பை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பை நல்லா கரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சாதம் வெந்துருச்சா நசுக்கி பார்த்துட்டு அப்படி வேகலைன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தம்மில் விட்டுறலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம பொதுவாக சாதத்தை தம்மில் விடுறப்ப அடியில் பழைய தோசைக்கல்லை வச்சு தான் நம்ம தம்மில் விடுவோம். இப்போ நம்ம குக்கரில் செஞ்சுருக்கிறதுனால குக்கரோட விசிலை எடுத்துட்டு நம்ம மூடியை மட்டும் மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தக்காளி சாதத்தை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை என் பையனுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். அவன் சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னான். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye, keep supporting me.